அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் three six nine Tesla. இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அக்டோபர் டுவெல் எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. பிஜி டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எந்த தகவலும் தெளிவாக இல்லை. கோர்ட் எப்படி டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லுங்கள், இந்த கேஸுக்கு நீங்கள் என்ன உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத தான் கோர்ட் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த அஃபிஷியல் நியூஸுமே கிடையவே கிடையாது. ஒருவேளை அப்படியே போஸ்ட்பண்ட் ஆனாலும் அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் தான் டைம் கிடைக்கும், இருபத்தொரு நாள் தான். ஸோ இத்தனை ஏழு மாதமாக, ஒரு வருஷமாக, ரெண்டு வருஷமாக, மூணு வருஷமாக படித்தது இந்த இருபத்தொரு நாளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உங்களுக்கு மனதளவில் உண்டு பண்ணுமா அப்படின்னா உண்டு பண்ணாது. ஆனால் ஃபெட்டப் ஆகி மட்டும் உட்காந்துடக்கூடாது, ஐயோ எக்ஸாம் தள்ளிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தில் எங்கேயுமே உட்காந்துடாதீங்க. அதே மாதிரி டைம் கிடைக்கிது, அதுக்காக இன்னும் நான் ஒரு சில விஷயங்களை வந்து தள்ளிட்டு அடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே விஷயத்துக்கு போகாதீங்க. அக்டோபர் டுவெல்னு கன்ஃபார்ம் பண்ணி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் முடிச்சு வைங்க. நம்ம ஒன்லி டிஆர்பி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் மட்டும்தான் எடுக்கிறோம். அந்த டிஆர்பி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்கு இப்போ டேட்டு தள்ளிச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபுல் போர்ஷன் டெஸ்ட்டு, ஆறு டெஸ்ட்டு நம்ம கொடுப்போம். அதுக்கு எந்த ஃபீயும் வாங்க மாட்டோம். சாஃப்ட் காப்பி ஆல்ரெடி இப்போ நீங்கள் பே பண்ண குரூப்பில் உங்களுக்கு வந்துடும், மு முழுவதும் இலவசமாக வரும். டிஆர்பி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்கு மட்டும் எந்த ஃபீயுமே நாங்கள் வாங்க மாட்டோம். அது ஆல்ரெடி நான் நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். ஸோ எக்ஸாம் போஸ்ட்பண்ட் ஆகுது இல்லை அது தள்ளுது, இந்த கொஷினை வச்சுக்கிட்டே வந்து ட்ராவல் ஆகாதீங்க, படிக்க முடியாது. அக்டோபர் டுவெல் அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸாக பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த்து பன்னெண்டாந்தேதி எக்ஸாம் நடக்க போகுது, நான் ப்ரிப்பேராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருபது நாள் சேர்த்து கிடைக்கிது அப்படின்னா திருப்பி நீங்கள் படித்ததான் ரிவிஷன் பண்ணணுமே தவிர படிக்காத விஷயங்களை நான் போய் படிக்கிறேன் அப்படிங்கிறது சரியாக வராது. ஸோ நம்மளுடைய syllabus, computer science syllabus too much heavy. நம்மளுடைய நோட்ஸ் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு பேஜஸ் மட்டும் நோட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக படிங்க. இது வரைக்குமே டில் சொல்கிறேன் நான். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா last minute notes, mnemonics, full formula அப்படின்னு சொல்லி தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு அவ்வளோ கொடுத்தோம் நாங்கள். நியர் அபவுட் டில் இப்போ வரைக்குமே ஒரு செவன் தௌசண்ட் ப்ளஸ் எம்சிக்யூஸ் மட்டுமே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு. அதை படிக்கிறதுக்கே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், நேரங்கள் கரெக்டாக இருக்கும். அதை எப்படிலாம் படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நிறைய ஐடியாலஜி நாங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கன்ஃபியூஷனை மண்டையில் ஏற்றுனீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஆசிலேஷன் ஆகி படிக்கிறதுக்கான தடங்கள் பயங்கரமாக இருக்கும். இது ரொம்ப ஏற்றிக்கிறாதீங்க. அதை போஸ்ட்பண்ட் ஆனாலும் அதுக்கான சப்போர்ட், அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸுக்கான சப்போர்ட் கம்ப்ளீட்டாக நாங்கள் கொடுப்போம். அதை நீங்கள் எந்த ஃபெட்டப் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, இதாக வேண்டியதில்லை. இல்லை அப்போயே அக்டோபர் டுவெல் தான் எக்ஸாம் அப்படின்னாலும் ரெடியாக இருக்குங்க. அதாவது அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குங்க. அது திரும்ப திரும்ப வந்து இந்த கொஷின்ஸை வச்சுக்கிட்டு காலத்தை வந்து விரயமாக்கிறாதீங்க. அது நம்முடைய மாணவர்கள்ட்ட நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது. உங்களுக்கு என்ன தேவைனாலும் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும், கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டரை பொறுத்த வரைக்கும் என்ன தேவைனாலும் கேட்டிங்க அப்படின்னா அதிகபட்சமாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். அது சாஃப்ட் காப்பி நோட்ஸாக கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்களுக்கு இன்றைக்கி ஒரு டெமோவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு டென் டு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கேட்டீங்க, கேட்டு அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான அனைத்துமே வந்து நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி அனுப்பிச்சோம் நாங்கள். ஸோ அந்த அளவுக்கு A I integrated the best institute in Tamil Nadu எது அப்படின்னா நம்ம three six nine Tesla. So நீங்கள் நம்மளோட இன்ஸ்டியூட்டுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டை கொடுக்குறீங்க. அதற்கு மிக மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக இந்த சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க. அதனால் வந்து இதை போட்டு ரொம்ப உழப்பாதீங்க, நல்லா படிங்க. வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் தாராளமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.